பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இன்றைக்கு ஒரு கட்டுரை போடுறேன். அந்த கட்டுரையை படிச்சிடுங்க. அநேகமாக கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்ற கட்டுரைகளும் படிச்சிருப்பீங்க. சான்றோர் வளர்த்த தமிழ் ஏற்கனவே படிக்க சொல்லியிருக்கேன், இம்பார்ட்டன்ட் கட்டுரையில். அடுத்து என்ன சொன்னேன்? கல்பனா சாவ்லா, அதுவும் இம்பார்ட்டன்ட் தான். அரசு பொருட்காட்சி மூணு தான் உன்னுடைய புக்கில் இருக்குது. அடுத்து என்னோடய இயல் ஃபைவ்ல ஒன்று நூ நூல் பற்றி எழுத சொல்லி ஒரு வருதுலா, ஒரு ஏதாவது நூலை பற்றி எழுதி வாழ்த்துறை எழுத சொல்லி அதை விட கட்டுரையில் என்ன செய்யலாம், கேட்டு வைக்கலாம், அதையும் கேட்கலாம். அடுத்தது போதையில்லா புது உலகை படைப்பு அந்த கட்டுரையும் கேட்கலாம். உழவு தொழில் அதையும் பார்த்துக்க. அடுத்தது என்னொன்று ச ஏ உழவு தொழில் பார்க்க சொல்லியிருப்பேன். அடுத்து ஏதோ என்ன ஒரு கட்டுரை இருக்குது, அதையும் பார்த்துடுங்க. எது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, இதில் ஏதாவது ஒரு கட்டுரை கண்டிப்பாக வந்துடும். புரியுதா? இப்போ குறிப்பு சட்டகம் போட்டுக்க. முன்னுரை, போதைப்பொருள் பழக்கம், போதை பழக்கத்தின் பழக்கத்தின் தீமைகள், போதை பழக்கத்தை ஒழித்தல், போதை பழக்கத்திலிருந்து மீளெழுதல், முடிவுரை அப்படின்னு போட்டுக்க. முன்னுரையில் உலகை ஆக்கிரமிக்கும் பிரச்சனைகளுள் மிக முக்கியமானது போதைப்பொருள் பழக்கம். உலகின் பெரும்பாலான நாடுகள் போதைப்பொருள் பழக்கத்தை தடுப்பதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்ற போதும் அதனை ஒழிப்பது இயலாத நிலையே காணப்படுகின்றது. போதைப் பொருட்களின் பயன்பாடுகள் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை அதிகரித்து செல்வதனை காணலாம். இதனை தடுப்பதற்கு போதைப்பொருள் பற்றியும் அவற்றினால் ஏற்படும் தீமைகள் பற்றியும் அதனை, அதில் நை வரும், தப்பாக எழுதியிருக்கு, அதனை பயன்படுத்துவது கண்டுபிடிக்கப்பட்டால் கிடைக்கும் கடுமையான தண்டனைகள் பற்றியும் அறிந்திருப்பது அவசியமாகும் அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது போதைப்பொருள் பழக்கம். போதைப் பொருட்களை பொழுதுபோக்கிற்காகவும் உடம்பில் போதை ஏற்றுவதற்காகவும் பயன்படுத்துகின்றன. இதற்காக பலதரப்பட்ட போதைப் பொருட்கள் உலகெங்கிலும் மலிந்து காணப்படுகின்றன. அவற்றுக்கு உதாரணமாக மதுபானங்கள், புகையிலை, கெ கெரோயின், அபின், கஞ்சா என கூறிக்கொண்டே போகலாம். இவற்றுள் மதுபானங்கள் மற்றும் புகையிலை போன்றவை வீடுகளிலும் வேறு இடங்களிலும் பரவலாக பயன்படுத்தப்படுபவை. மதுபானங்களினால் ஏற்படும் தீமையை மக்கள் அறிந்திருந்தாலும் அதனை சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்றனர். வயதானவர்களை விட பாடசாலை செல்லும் சிறுவர்களிடம் தற்போது போதை பழக்கம் பழக்கமானது அதிகரித்துள்ளதாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. சில வார்த்தை விடுபட்டிருக்கு, நான் வாசிக்கும் போது நீ கவனிச்சிட்டீங்கன்னா கரெக்டாக எழுதிடலாம். போதை பழக்கத்தின் தீமைகள். போதைப் பொருட்களை பயன்படுத்துவதனால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல்வேறு பிரச்சனைகள் உருவாகின்றன. உட உதாரணமாக அதிகரித்து மது பயன்பாட்டால் மனித மூளை பகுதியும் நரம்பு மண்டல பகுதிகளும் பாதிக்கப்படுகின்றன. தொடர்ச்சியாக மது பழக்கத்தால் கல்லீரல் புற்றுநோயும், புகையிலை பயன்பாட்டால் வாய், தொண்டை பு புற்றுநோயும் உருவாகின்றன. மற்றும் கெரோயின், கஞ்சா போன்றவை பயன்படுத்தும் போது காலப்போக்கில் உடல் உறுப்புகள் பழுதடைந்து மரணம் ஏற்படுகின்றது. போதைப் பொருட்களை நுகரும் போது தனி மனிதனுக்கு மட்டுமின்றி சமூக ரீதியிலான பிரச்சனைகளையும் இவை உருவாக்கின்றன. சமூக விரோத செயற்பாடுகளினால் கொலை, கொள்ளை மற்றும் கலாச்சார சீர்கேடுகள் போன்றன போதைப்பொருள் பழக்கத்தின் வெளிப்பாடே ஆகும். ஆனால் எழுதுக. அடுத்தது போதை பழக்கத்தை எப்படி ஒழிக்கணும்? ஒழித்தல். போதை பழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு முதலில் அது கிடைப்பதை த கிடைப்பதை எழுதிக்க கிடைப்பதை தடுப்பதே ஆரம்ப வழியாகும். போதைப் பொருட்களை வைத்திருப்பவர்கள் மற்றும் அதனை விற்பனை செய்பவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதற்காகவே போதைப்பொருள் தடுப்புச் சட்டம் மற்றும் போதைப்பொருள் கண்காணிப்பு பிரிவு ஆகிய உருவாக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் கூடும் இடங்களில் மது மற்றும் புகையிலை போன்றவற்றை பயன்படுத்துவதால் முற்றாக அல்லது முழுதுமாக தடை செய்யப்பட்டிருப்பதோடு அதனை மீறி செயற்படுபவர்களுக்கு அபராதங்கள் விதிக்கப்படுகின்றன. அடுத்தது பாடசாலை செல்லும் சிறுவர்கள் தொடர்பில் பெற்றோர்கள் கவனமாக இருப்பதோடு அவர்கள் யார் யாருடன் நட்பு கொள்கின்றார்கள் என்பது தொடர்பிலும் கவனம் செலுத்த வேண்டும். இது சிறுவர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாவதை தவிர்க்கன்னு எழுதிக்க தவிர்க்க உதவும். போதை பழக்கத்திலிருந்து மீளெழுதல். போதை பழக்கத்திற்கு அடிமையாகிய நபர் ஒருவர் அதிலிருந்து மீண்டு எழுவதற்கு பல்வேறு வழிகள் காணப்படுகின்றன. தற்போது மறுவாழ்வு மையங்கள் நாடெங்கிலும் உருவாக்கப்பட்டுள்ளன. போதைக்கு அடிமையாகிய நபர்கள் இந்த இடங்களில் இணைவதால் மூலம் அவர்களுக்கு புது வாழ்க்கையை பெற்றுத்தரலாம். யோகான்னு போட்டுக்க, யோகம்னு போட்டுக்க, யோகா, தியானம், தகுந்த ஓய்வு, ஆரோக்கியமான உணவுகளை பெற்றுத் தருவதன் மூலம் அவர்களை சரியான பாதைக்கு இட்டு செல்லலாம். முடிவுரை. போதையற்ற சமூகத்தை உருவாக்குவதற்கு இவ்வுலகில் உள்ள அனைவருமே இணைந்து செயற்பட வேண்டியது அவசியமாகும். இதற்காகவே உலகமெங்கும் போதை தடுப்பு நாளாக ஜூன் இருபத்தாறு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. போதை பழக்கத்திற்கு அடிமையாகிய நபர் அதிலிருந்து மீண்டு எழ உதவி புரிவதோடு அக்கொடிய பழக்கத்திலிருந்து விடுபட ஒரு நபரை சமுத சமூகத்தோடு இணைத்து செயற்பட வைப்பதே நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். இப்படின்னு கரெக்டாக எழுதிடுங்க. இந்த கட்டுரையும் படிச்சுக்க. ஒரு ரெண்டு மூணு நேரம் கேட்டாலே உனக்கு புரிஞ்சிடும், அதை வச்சு எழுதலாம். புரியுதா? மற்ற புக்கில் இருக்க இது சான்றோர் வளர்த்த தமிழ் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. கல்பனா சாவ்லாவும் வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் கனி இதையும் படித்து வச்சுக்கிட்டா திடீர்னு கேட்டாங்கன்னா எழுதலாம். அதுக்காக சொன்னேன். புரியுதா? நன்றி.